அதிகாலை 5 மணி.
நாம இந்த குளிர்ல வாசலை தெளிச்சு கோலம் போட்டுட்டு இருக்கோம். என் வீட்டுக்காரன் என்னன்னா பெட்ஷீட்டை மூடிக்கின்னு ஜாலியாக தூங்கிட்டு இருக்கான். அவனை இன்னைக்கு தூங்க விடக்கூடாது. எதனா ஒரு வேலை காட்டி அவன் தூக்கத்தை கலைக்கணும். டேய் குண்டு பூனை, எந்திரா, மணி 7 ஆகுது. என்னடா உனக்கு இன்னும் தூக்கம்? உனக்கெல்லாம் எதுடா கல்யாணம்? உனக்கெல்லாம் எதுடா பொண்டாட்டி? முதல்ல ஏந்திரா. டேய் சீக்கிரமா எழுந்திரிச்சு போய் பால் வாங்கிட்டு வாடா, இல்லைன்னா சுடுதண்ணி என்ன கொதிக்க வச்சு சகாய் போட்டு தருவேன்.
ஐயையோ, இப்படி என்ன குளிருது மார்கழி மாசம் அதுவுமா பால் வாங்கறதுக்குள்ள நம்மளுக்கு பால் ஊற்றிடுவாங்க போல.
டேய் குண்டு பூனை, இன்னும் நீ போகலையா?
இவ ஒருத்தி எங்களை சாவடிக்காத விட மாட்டா போல. என் அம்மா கூட இருக்கு பார்த்து எந்த வேலையும் செய்யல, இவ வந்து வேலை மேல வேலை வைக்கிறா. ஹே கடி காத்துவாயா, ரெண்டு பால் குடுறா. டே இந்தாடா.
இந்தாங்க பாலை எடுத்துட்டு போங்க.
இவ மட்டும் ஒரு சொம்பு நிறைய குடிப்பா, ஆனா நம்மளுக்கு மட்டும் அரை கிளாஸ் தான் கொடுப்பா. இவளுக்காக நாம கஷ்டப்படுறதா இருக்குது. இந்தாடி பால், முத போய் காப்பி போடுறி குடிப்போம்.
டேய் குண்டு பூனை, பால் உனக்கு வாங்கிட சொல்ல, என் அப்பா அம்மா ஊர்ல இருந்து வராங்க, அவங்களுக்கு தான் காஃபி. உனக்கு சுடுதண்ணில் வர காப்பி போட்டு வச்சிருக்க, போய் குடிடா முத.
நான் போய் கஷ்டப்பட்டு இந்த குளிர்ல பால் வாங்கிட்டு வந்தா அவங்க அம்மா அப்பா ஊர்ல இருந்து வராங்களா, அவங்களுக்கு தான் காஃபியா, எனக்கு சுடு தண்ணியில வர காப்பியா. இந்த பொண்டாட்டி எல்லாருமே அவங்க அப்பா அம்மாவுக்கு தான் பாடுபடுறாங்க. இவரை கல்யாணம் பண்ணதுக்கு பேசாம கல்யாணம் பண்ணாதே இருந்திருக்கலாம். ஐயோ நடுக்குதே, மார்கழி மாசம் வந்தாலும் வந்துடுச்சு. இந்த குளிர் தாங்க முடியல, நம்ம உடம்பு தாங்காது போல. ஒரு கட்டிங் போட்டாதான் வேலைக்காகும் போல. நம்ம கையில வேற காசு இல்ல, என்ன பண்றதுனே தெரியல. இந்த கருப்பு காட்டு கரடி எங்க இருக்கான்னு தெரியல. அவனை உஷார் பண்ணாதான் ஒரு கட்டிங் கேத்த முடியும். டேய் மச்சான், எங்கடா இருக்க? டேய் மச்சான், ஒரு கட்டிங் மட்டும் வாங்கி வாடா. டேய்
டேய் மச்சா, நானே ப்ரூஃப்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டிக்கு 150 கெஞ்சி கூத்தாடி வாங்கின்னு வந்து ஒரு குவார்டர் வாங்கி குடிச்சிட்டு இருந்தா என்கிட்ட ஒருத்தர் ரூபாய்னா. டேய்
இவன்ட்ட இப்படி சொன்னா வேலைக்கு ஆகாதே. இரு வர, இவன் ஆசையை தூண்டணும், அப்பதான் இவன் வேலைக்கு ஆவான். கை காலெல்லாம் உதடுங்க. டேய் பனியில ஒன்னும் வேலைக்கு ஆகல. டேய் டேய் மச்சான், எப்படியாவது ஒரு கட்டிங் வாங்கிட்டு வாடா. டேய் அன்னைக்கு கவர்மெண்ட்ல இருந்து 1000 ரூபாய் அட்டை காசு போடாடா. டேய் உனக்கு நான் ஃபுல்லே வாங்கி தந்தா.
மச்சா, டேய் இவ்வளோ நல்லா நான் இன்னைக்கு உனக்கு ஒரு கட்டிங் எப்படியோ வாங்கி குடிச்சிட்டு நாளைக்கு ஃபுல்ல வாங்கி என்ஜாய் பண்றேன்டா.
டேய் மச்சான், எப்படியாவது வாங்கிட்டு வாடா. டேய்
A few moments later.
இவங்கிட்ட ஒரு கட்டினி வேற என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்ல வேண்டியதா இருக்கு பாருங்க. நாளைக்கு வந்து கேட்டானா என் பொண்டாட்டி உடம்பு சரியில்ல, நான் அப்புறமா தான் வாங்கி தரேன் சொல்லி அவனை கட்டி விட வேண்டியதுதான். என்னடா இப்படி குளிருது? நேற்று நைட்டே குளிச்சுட்டு போறது பால் மரத்தனத்துல காலையில குளிக்கலான்னு பார்த்தா இப்படி குளிருது. இந்த மார்கழி மாசத்துல மேல தண்ணி ஊத்துனா உயிர் உடம்ப விட்டு இழிகிற ப்ராசஸ் மாதிரி இருக்குது. தண்ணியை ஊத்தி வீட்டுல சுழார் பார்த்தா அப்பதான் இந்த ஈபிஆர் கரண்ட் ஆஃப் பண்ணிடுறானுவோ. என்ன பண்றதுனே தெரியல. காலை தூக்கி பாத்ரூம் உள்ள வச்சாலே உடம்பு சொல்றது நம்ம ரெண்டு பேரும் செத்துருவோமான்னு. பாதி தண்ணியை எடுத்து உடம்பு மேல ஊத்த பார்த்தே உடம்புலாம் பெருசாகி நின்று போகுது. ஆனா குளிச்சு முடிச்சுட்டு வந்து கண்ணாடி முன்ன நின்னாதான் அப்பதான் ஒண்ணு புரியும், மார்கழி மாசத்துல குளிச்சவன் வாழ்க்கையில எதுக்குமே பயப்பட மாட்டான்னு. இந்த மார்கழி மாசத்துல குளிக்கிற தண்டனையோட வேற எதனா தண்டனை பெருசா இருக்கா? அதனால எதுக்குமே பயப்பட மாட்டான்.